நாம் தமிழர் கட்சியிலேருந்து அக்கா kaliyammaal அவர்கள் வெளியேறிட்டாங்க, வெளியேற போகிறாங்கிற மாதிரி தொடர்ச்சியாக செய்திகள் வந்தவண்ணமாக இருக்குது. உண்மையிலே அவங்க வெளியேற போகிறாங்களா? இது குறித்து அண்ணன் seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? ஊடகங்கள் தொடர்ச்சியாக இதை மட்டுமே பேசப்படும் பொருளாக மாற்ற வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? இதற்கு காரணம் என்ன? இந்த மாதிரியான சில விடயங்களை பற்றி கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த விடயம் மீண்டும் மீண்டும் பெரிய அளவில் பேசப்படுது அப்படின்னா அதுக்கு காரணம் ஒரே காரணம், சீமானை வீழ்த்த வேண்டும், seeman மீது தவறான ஒரு கண்ணோட்டத்தை மக்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இவ்வளவு பேசப்படும் பொருளாக தொடர்ச்சியாக எல்லா ஊடகங்களும் இதை மட்டுமே ஏதோ பெரிய நாட்டுக்கு வந்த பிரச்சனை மாதிரி இதை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு சாதாரண ஒரு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண சிக்கல். இது தீர்க்கப்படலாம், இல்லை முரண்பட்டு நிற்கலாம், ஏதோ அது முடியும். அது கட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களுடைய பிரச்சனை, அண்ணன் சீமானுடைய பிரச்சனை. இது பொது வெளியில் போட்டு பேச வேண்டிய அவசியம் தேவை இல்லவே இல்லை. இது ஏன் பேசப்படுதுனாங்க, மீனவ குடும்பத்திலிருந்து வந்த kaliyammaal அவர்களையே seeman நீக்க போகிறாங்க கட்சியிலேருந்து, அதில் அவங்களே விலகுறாங்க. அப்போ என்ன காரணம்? seeman சரியில்லைங்க அப்படின்னு மக்கள்கிட்ட நிறுவனம். kaliyammaal நல்லா பேசுவாங்கப்பா, அதனால seeman வந்து பொறாமப்பட்டு அவங்க வந்து நீக்க பார்க்குறாரு, எல்லாம் அவர் ஓரம் கட்டி விட்டாரு. பார்த்தீங்களா, சீமானுக்கு வந்து seeman யாரையும் வளர விட மாட்டார்ப்பா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி போர்ட்ரேட் பண்ணி போர்ட்ரேட் பண்ணி போர்ட்ரேட் கொண்டு போய் எல்லாத்தையும் நிறுவனம். இதன் மூலமாக கட்சியில் சேர்றவங்க கூட யோசிக்கணும், கட்சியில் இருக்கக்கூடியவங்க யோசிக்கணும். அப்போ கட்சியில் இருக்கக்கூடியவங்க நம்ம வளர்ந்துட்டா சீமானை நீக்கி விட்டுறாரோ அப்படிங்கிற ஒரு பயத்தை உருவாக்கணும். அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை உருவாக்குவதற்கு தான் இத்தனை ஊடகங்களும் கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்கிறாங்க. அதற்கு தீனி போகிற வேலையவும் அக்கா kaliyammaal அவர்களே செய்கிறாங்க. வருத்தமான செய்தி என்னன்னா இதுதான். ஒன்றுப்பா கட்சி இருந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறினா உடனே விஷ்ணு போய் அடிக்கிறியப்பா, இவ்வளோ அக்கா அக்கா பேசிக்கிட்டு இருந்தேன், இவ்வளோ அண்ணன் தம்பி பேசுறீங்க, கட்சியில் வெளியேறினா அடிக்கிறீங்களா அப்படிலாம் இல்லை. அவங்க வெளியேறணும் இன்ன வரைக்கும் அஃபிஷியலாக அவங்க வெளியேற்றான்னு சொல்லி அறிவிக்கல. இருந்தாலும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய சில விடயங்கள் இருக்குது. நியூஸ் 18ல் அக்கா kaliyammaal அவர்கள் வந்து நியூஸ் 18உடைய நிருபர் ஒருத்தர்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அந்த ரெக்கார்டு நான் பார்த்தேன். நிருபர் கேட்குறாப்புல, இந்த மாதிரி நீங்கள் கட்சி விட்டு விலக போறீங்களாம்ல, இந்த மாதிரி ஒரு அழைப்பதழில் வந்து திமுக காரங்களுடைய பேர்லாம் இருக்குது, காங்கிரஸ்காரங்க பேர் இருக்குது, அப்போ அதே போல் உங்கள் பேர் இருக்குது, சிறப்பு அழைப்பாளர் நீ உங்கள் பேரை போட்டிருக்காங்க. ஆனால் அதில் கட்சியினுடைய பொறுப்புங்கிறது இடத்துல போடல எதுவுமே. மாநில மகளிர் பாசறை பொறுப்பாளர் நாம் தமிழர் கட்சி போடலையே, எப்போவுமே அப்படி தானே வரும், அப்போ ஏன் போடல, சமூக ஆர்வலர் இந்த மாதிரி போட்டிருக்கேன், பொதுவாக போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இல்லைங்க, அது வந்து நான் அவங்ககிட்ட கேட்டாங்க, நான் எதுவும் சொல்லலை, உடனே அவங்களே முடிவுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அது வந்து அப்படியே நியூட்ரல் பண்ணிட்டாங்க. அது ஓகே, பிரச்சனை இல்லை. அது கூட மறந்தாக்குள்ள இருக்கலாம், சரி இது கூட வேலை இருந்திருக்கலாம், அவங்க தான் போட்டாங்க அப்படின்ட்டு இருக்கலாம். அப்போ அது பிரச்சனை இல்லை. ஆனால் கட்சியில் பயணிக்க போகிறீங்களா இல்லை இல்லையா அப்படின்ற மாதிரி மறுபடியும் ஒரு கேள்வி கேட்குறாரு. அதுக்கு நான் சொல்கிறேங்க, கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கான டைம் வரும்போது நான் சொல்கிறேன், அது மாதிரி சொல்கிறாங்க. இப்போதைக்கு சொல்ல முடியாது, எல்லாத்தையும் பொதுவாக சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சொல்கிறேன் அப்படின்னாலே அங்கே ஒரு கேள்வி என்னென்னா, கட்சியில் இருக்கீங்களா, பயணிக்க போகிறீங்களா, கட்சிக்காரங்க தானே நீங்கள் அப்படின்னு வெளிப்படையாக சொல்ல முடியுமா? முடியாதா? சொல்ல முடியும். இப்போ என்கிட்ட தம்பி கட்சியில் இருக்க போறியா வெளியே போறியா? நான் ஏன் போக போகிறேன், இங்கே தான் இருப்பேன். முடிஞ்சா இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கக்கூடிய உறவுகள் நினைப்பீங்களா? கேட்டால் சொல்லுவீங்களா? ஏன் வெளியே போகிறீங்களா? போயிடுவேன், அவ்வளோதானே. இருக்க போகிறேன், வெளியே போக போகிறேன். ஆனால் அதை சொல்கிறேங்கிற மூலமாக நான் அதிருப்தியில் உள்ளேன், அதனால் நான் இப்போ சொல்ல முடியாது, நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே வந்து தீனி போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த ஊடகங்களுக்கு மீண்டும் மேலேயும் இந்த விடயத்தை வந்து அதிகமாக எடுத்து போட்டு தீனி போகிற விதத்தில் இருக்கா இல்லையா? அதைத்தான் kaliyammaal அவர்கள் செஞ்சுருக்காங்க. அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே வருத்தமாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன்னு சொன்னாலே அப்புறம் என்ன, அப்புறம் இப்போ நாளைக்கு மறுபடியும் கட்சியில் வந்து ஒரு மேடையில் எப்படி ஏறி பேசுவாங்க? அதிருப்தியிலேருந்து சரியாயிட்டேன் அப்படின்னா அப்போது பார்க்கக்கூடியவர்கள் என்ன நினைப்பாங்க? அப்புறம் இது சாதாரண பிரச்சனை, அண்ணன் உட்காந்து பேச முடிஞ்சு, இது ஏதோ ஒரு பின்னாடி நடக்கக்கூடிய சில விடயங்கள், அதை நம்ம இப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை. காலப்போக்கில் நம்ம பேசுவோம், பேசக்கூடிய சூழல் வந்தால் பேசுவோம், பேசக்கூடிய சூழல் வரக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு வந்துடவே கூடாது. அது எல்லாருக்கும் மனசங்கடத்தை உருவாக்கும். ஆனால் ஒரு கட்சிக்கு பிரச்சனைங்கிற போது சில விடயங்களை பேசி தான் ஆகணுங்கிற நிலைமை தள்ளப்பட்டுருவோம், வேறு வழி இல்லாமல். நம்ம கட்சியிலிருந்து வெளியே இருந்தவங்க எல்லாத்தையும் நம்ம போட்டு இப்படி சும்மா விமர்சிக்கிறது அது நம்ம தேவையும் கிடையாது, அது நமக்கு நோக்கமும் கிடையாது. ஆனால் அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னங்கிறத வச்சு நம்ம பேச வேண்டியிருக்கு. இந்த விடயம் சில மாதங்களுக்கு முன்பாகவே புகைய ஆரம்பிச்சிருச்சு. kaliyammaal அவர்கள் கட்சி விட்டு வெளியேற போகிறாங்க, அவங்களுக்கு அதிருப்தியில் இருக்காங்க அவங்க அப்படின்ற மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சில நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது காளியம்மாக்கா வெளியேறிடுவாங்களோங்கிற ஒரு சந்தேகம் நமக்கே வருது. வெளியேற போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு வெளியே போகிறாங்கங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா அவங்க பேசுகிறது செயல்படுறது அப்படி தான் இருக்குது. இது குறித்து அண்ணன் seeman அவர்கள்ட்ட கேட்டிருக்காங்க, அது அவங்களோட விருப்பம் அப்படின்ற மாதிரி அண்ணன் பொதுவாக போட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பேச வேண்டிய அவசியம் நமக்கு ஒன்றும் இல்லை. வந்தால் மகிழ்ச்சி வாங்க, போனாலும் மகிழ்ச்சி போங்க, அவ்வளோதான். ஆனால் அக்கா kaliyammaal அவர்கள் ஒருவேளை அங்கே போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை போய் வேறு வேறு திமுகலையோ இல்லை அதிமுகவிலையோ சேர்ந்தாங்கன்னா இப்போ அவங்க மீது இருக்கக்கூடிய நன்மதிப்பை, தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நன்மதிப்பை அவங்க இழந்துருவாங்க. அந்த இதை தவிர என்றைக்குமே அக்கா kaliyammaal செய்ய மாட்டாங்க அப்படின்னு நம்புகிறோம். இன்னொன்று பொதுவாக சொல்கிறேன், கட்சியிலேருந்து யாராவது முரண்படுறாங்க விலகுறாங்க அப்படின்னா விலகி சில வருடங்கள் இருப்பாங்க, சில மாதங்கள் இருப்பாங்க. மீண்டும் அண்ணன் seeman அவர்கள்ட்ட வந்தால் சீமானை ஏற்றுக்குவாங்க. நம்ம கட்சியிலேருந்து வெளியேறிய ஒரு பெரியவர் வந்து அவர் பேரை சொல்ல விரும்பலை, அவர் வந்து தொடர்ச்சியாக ரொம்ப கண்டமேனிக்கு தொடர்ச்சியாக Naam tamilar katchi பற்றியும் அண்ணன் seeman அவர்கள் பற்றியும் நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை பற்றியும் அவ்வளோ அவதூறு அள்ளி போட்டார். ஆனாலும் சில வருடங்களுக்கு பிறகாக அண்ணன் seeman அவர்களை பார்த்தார், அண்ணன் seeman அவர்கள் அவரை பார்த்தார், சந்தித்தார், வாங்க வாங்க ஐயா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பணிக்க ஆரம்பித்தார்கள். திருப்பி அந்த வேதாளம் முருங்கை மரம் ஏறுங்கிற மாதிரி திருப்பி அந்த வேதாளம் முருங்கை மரம் ஏறிட்டு இருக்கு. அது வேற கதை. அப்போ என்னதான் முரண்பாடாக இருந்தாலும் ஒரு சில காலகட்டத்திற்கு பிறகாக மீண்டும் அண்ணன் seeman அவர்கள் அவர்களை சேர்த்துக் கொள்வார்கள், அவ்வளோதான். முரண்பாடுங்கிறது கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் உராடே அப்படின்னு போயிடுவார். நம்ம கட்சியிலேருந்து முக்கிய நிர்வாகிகள் எத்தனையோ பேர் விலகுனாங்க, 2-3 தடவை விலகி திருப்பி கூட சேர்ந்துருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ இப்படி தாங்க இருக்குது. இதை பெருசாக நம்ம பேசி ஊதி பலருக்கு நம்மளும் சேர்த்து தீனி போட வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். யார் போனாலும் சும்மா அவங்க ரொம்ப உழைப்பாளி, அவங்க கடுமையான உழைப்பாளி, அவங்கள விட்டுட்டோமே, அண்ணன் சீமான் மீது அந்த தவறு இருக்குன்னு இப்படி பேசாதீங்க தயவு செஞ்சு. இந்த கட்சி வேணும், அண்ணன் வேணும், இந்த களம் வேணும், தமிழ் தேசிய அரசியல் நமக்கு வேணும்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பாங்க யாராக இருந்தாலும். சீமானை எப்படி பேசுவார்னு எங்களுக்கு தெரியுங்க. அவர் கொஞ்சம் பேரன்புக்காரரு, தலைவங்கிற மாதிரி நம்மளை யார்ட்டையும் பழக மாட்டார். தலைவங்கிற அவரை பற்றி 10 நிமிஷம் பேசுனீங்கன்னா இவர் ஒரு பெரிய தலைவர் நம்ம நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் அவர் அப்படி தலைவர் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்களா? இது பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம அண்ணா நல்லா இருக்கீங்களா கேட்போம்ல, காலைல கழிச்சு அண்ணா வெளியே போகிறப்பானே, என்னண்ணே கிளம்பி ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா, இறக்கி விட்ருங்கண்ணே அப்படின்ற மாதிரி அவ்வளோ நெருக்கமாக பழகுவாப்புல. ஒரு முறை நீங்கள் முதல் முறையாக நீங்கள் சந்தித்தாலும் அவர் போய் பார்த்தீங்கன்னா அந்த தலைவருக்கான இதுவே தெரியாது உங்களுக்கு. மற்ற தலைவர்களுக்கு கிட்ட கூட நெருங்க முடியாது. சீமானுடைய அந்த முழு அப்ரோச்சுமே வேற மாதிரி இருக்கும். அப்படி எளிமையாக சில விடயங்களை வந்து கள்ளங்கப்படம் இல்லாமல் அண்ணன் பேசுவாங்க. அதை எடுத்துக்கிட்டு இப்படி பேசுவார் பற்றிலா அப்படி பேசுவார் பற்றிலான்னு அவர் மீது வந்து அண்ணன் மீது வந்து ஒரு தவறான ஒரு பிம்பத்தை உருவாக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. அப்போ நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, அக்கா kaliyammaal அவர்கள் இருந்தால் மகிழ்ச்சி, போனாலும் மகிழ்ச்சி. வேற என்ன செய்யுது, நம்ம போக மாட்டாங்க அப்படின்னு நம்புவோம். ஆனால் சில செயல்பாடுகளை பார்க்கும்போது, சில நகர்வுகளை பார்க்கும்போது போயிடுவாங்கங்கிற ஒரு விஷயந்தான் நமக்கு தோணுது. போகக்கூடாது. நம்ம மீண்டும் சொல்கிறோம், இந்த காலை விழா கூட சொன்னாக்கா இருங்க, உங்களுடைய தமிழ் தேசிய பயணம் தொடரட்டும். போனீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதை வைத்து பெருசாக நம்ம ஆளுங்க ஊதி விட்டு அது எப்படிப்பா கல்யாண சுந்தரம் அப்படி பண்ணாருப்பா, ராஜீவ்காந்தி இப்படி பண்ணாருப்பா, அவங்கள விட்டுட்டீங்களப்பா, அவங்களாம் போனது பெரிய இழப்புப்பா அப்படின்னு செய்ய வேணாம். தலைமை பண்பில் இருக்கும்போது தான் தெரியும், அந்த தலைமை பொறுப்பில் இருக்கும்போது தான் தெரியும் எவ்வளோ நெருக்கடியான நிலைமையில அந்த தலைவர் இருக்கார், அந்த தலைமை இருக்குது அப்படின்னு. அத்தனை பேர்த்த டீல் பண்ணுறது, பின்னாடி சில விஷயங்கள் நடக்கும், அது வெளியே தெரியாது. மேடையில் பேசினா அவங்க பெரிய ஆளுன்னு நினச்சிங்க அப்படின்னா அது அறியாமை. நாம் தமிழர் கட்சியில் மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேரை இன்றைக்கும் பொதுவெளியில் பலருக்கும் தெரியாது. கட்சியில் மற்றவங்களும் விடுங்க, மாநில பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களே பலருக்கு இங்கே தெரியாது. என்ன காரணம்னா அவங்க வந்து பேசுறது இல்லை, ஊடகத்துலையோ மேடைகளையோ பேசுறது கிடையாது. ஆனால் களப்பணி கடுமையாக செய்வாங்க, பல பொருளாதாரங்களை கட்சிக்காக கொடுத்து வேலை செய்கிறாங்க, அவங்க தெரிய மாட்டாங்க. சூரட்டி ஓட்டக்கூடிய மாநில நிர்வாகிகள் இன்றைக்கும் இருக்காங்க, வெளியே தெரிய மாட்டாங்க. அவங்க உழைப்பும் போற்றத்தக்கது. இந்த தமிழ் தேசிய பயணத்தில் ஒவ்வொருத்தருடைய உழைப்புமே போற்றத்தக்கது. ஆனால் நமக்கு இங்கே என்ன அங்கீகாரம்னா ஸ்க்ரீனில் பார்த்தா மட்டும்தான் நம்புகிறோம். நான் என்னைய பார்த்துட்டே சொல்கிறேன், நான் என்னையவே கன்னடையை பற்றி பேசுகிற மாதிரி நம்ம ஸ்க்ரீனில் தெரிஞ்சால் யூடியூப்பில் பார்க்குறான், இந்த விஷ்ணு பேசுகிறான்னா தம்பி நல்லா பேசுகிறாப்லையே. என்னைய விட சிறந்து பேசக்கூடியவர்கள், சிறந்த கருத்துக்களை சொல்லக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் கட்சியில் இருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு சூழல் அமையலை, அவ்வளோதான். நம்ம ஒன்றும் பெரிய எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிலாம் இல்லை, என்னுடைய பார்வை இதான் அப்படின்னு நான் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளோதான். புரியுதானே? எது சரியோ தவறோ பார்த்து எடுத்துக்கோங்க. மற்றபடி அப்படி இப்படி துரோகி நம்ம அப்படிலாம் சொல்ல வேண்டிய நமக்கு அவசியம் இல்லை, தேவையில்லை.
இருக்கிறவங்க இருக்கட்டும், போகிறவங்க போகட்டும். அக்கா kaliyammaal அவர்கள் என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். அக்கா kaliyammaal அவர்கள் கட்சியில் பயணிச்சாங்கன்னா மகிழ்ச்சி. இல்லை இல்லை தம்பி சரி வராது அப்படின்னு நினச்சி அவங்க போனாங்கன்னா அதுக்கெல்லாம் நமக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த பிசுறு அப்படிங்கிற விடயத்தை வச்சு தான் ஊதி ஊதி மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவதுங்க அந்த அந்த பிசுறுன்னு அண்ணன் பேசிட்டாரு, அதனால தாங்க காரணம். அதுக்கப்புறம் பல விடயத்தில் பல இடங்களில் வந்து அண்ணன் வந்து kaliyammaal அவர்களை மேடைத்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி நடந்த சம்பவங்கள்லாம் வேறு. இப்போ ஒன்றும் இல்லைங்க, அண்ணன் seeman அவர்கள் இருக்காங்க. அண்ணன் seeman அவர்கள்ட்ட வந்து தொடர்ச்சியாக வந்து காளியம்மாவை பற்றி ஒருத்தர் புகார் சொல்லிட்டே இருக்காரு. அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, செய்கிறாங்க, பிடிக்கல சரி அப்படின்னு சொல்கிறாங்க வைங்களேன். என்ன செய்யுது, இதுக்கு என்ன பதில் கொடுப்பார்? அப்புறம் எனக்கு நம்பிக்கையான ஒருத்தர் வந்து தொடர்ச்சியாக ஒருத்தரை பற்றி குறை சொல்லிட்டே இருக்கும்போது விடுப்பா, அந்த பிசுறு தட்டி விட்டுருவோம்ப்பா சும்மா அப்படி அப்படி பேச்சுவாக்கில் ஒரு எளிமையான மனிதர் பேச்சுவாக்கில் பேசுகிற மாதிரி பேசுனது அது இஷ்யூ ஆகி கடைசி அந்த குரல் பதிவு வெளியே வந்து அப்படி பேசிட்டாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் அண்ணன் கூட மேலே வச்சிருப்பாங்க, நாங்கள் பிசுறுமோ நாளைக்கு உசுருமோம்னு. கட்சியுடைய குலதெய்வம்னு அக்கா kaliyammaal அவர்களை ஆனால் seeman அவர்கள் பேசுனாங்களே, எத்தனை பேர் சொன்னாங்க அந்த மாதிரி? காளியம்மாக்கா தானே சொன்னாங்க. அந்த இடத்துல தான் kaliyammal அக்கா அவர்களை வந்து அண்ணன் வந்து வச்சுருந்தாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதை இந்த காணொலியில் நம்ம முடிக்க வேணாம்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து பேசுவோம். இப்போ போகக்கூடிய விஷயத்தை வச்சு பார்க்கும்போது நடப்பதெல்லாம் நன்மைக்கே நினச்சிட்டு போங்க. எதுவாகினும் தமிழ் தேசிய தளத்தில் நம்ம எல்லாரும் பயணிக்கணும். இருந்தாலும் சரி போனாலும் சரி, கட்சியில் தான் நீங்கள் இருந்து பயணிக்கணும்னு அவசியம் இல்லை. வெளியே போய் தமிழ் தேசியவாதிகளாக யார் செயல்பட்டாலும் மகிழ்ச்சி தான். உறவுகளே, தமிழ் தேசியத்திற்கான வெற்றியை நோக்கி தான் நம்ம நகர வேண்டும். திராவிட அரசியலுக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுத்துடக்கூடாது, சாப்பாடு கொடுத்து வளர்த்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இருங்க. நான் சொல்கிறத வச்சே உங்களுக்கு சில விடயங்கள் புரியும். அந்த என்ன உங்களுக்கு என்ன புரியுதோ, என்ன என்ன ஒரு கன்வையாக நான் முயற்சி பண்ணியிருக்கணும். இவ்வளோ நேரம் முயற்சி பண்ணி தான் இருக்கேன். நான் சில விஷயங்கள் வெளிப்படையாக பேச முடியாது, அதனால் கொஞ்சம் சாடமடையாக பேசி நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். புரிந்தால் மகிழ்ச்சி, புரியவில்லை என்றால் மீண்டும் இந்த வீடியோ பாருங்கள், பார்க்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே. தமிழ் தேசிய இலக்கை நோக்கி நாம் அனைவரும் பயணிப்போம்.